இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நாம இரண்டு விஷயங்களை, இரண்டு கருத்துக்களை தியானிக்கவிருக்கிறோம். ஒன்று பரிந்துரை ஜெபம், இரண்டாவது ஆண்டவருடைய இரக்கம். நாம நமக்காக ஜெபிக்கிறதை காட்டிலும் பிறருக்காக ஜெபிக்கின்ற பொழுது அந்த ஜெபம் மிக வல்லமையானதாக மாறுகிறது. ஜெபிச்சு பாருங்க, தெரியும். நாம் பிறருக்காக ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் நாம் யாருக்கு ஜெபிக்கிறோமோ அவர்களுக்கும் அவருடைய ஆசையை கொடுக்கிறார், நமக்கும் ஆண்டவர் ஆசையை கொடுக்கிறார். எனவே இந்த பரிந்துரை என் ஜெபம் என்பது மிக வல்லமையான ஒன்று. ஆதியாகமத்தில் வாசிக்கிற நாம சோதோம் கோமோரா இடத்திற்கு கடவுள் போறார். வழியிலே ஆபிரகாமை சந்திக்கிறார். ஆண்டவரே, எங்க போறீங்க? நான் சோதோம் கொமோராவுக்கு போறேன். அந்த மக்கள் செய்கின்ற பாவம் என்னால பொறுக்க முடியல. தீமையின் இருப்பிடமா அந்த இடம் இருக்குது, சோதோம் கொமோரா நகரங்கள். அப்படி இருக்க அந்த இடத்த அழிக்க போறேன்னு சொல்லி ஆண்டவர் போறார். அப்பொழுது ஆபிரகாமனுடைய பரிந்துரை ஜெபத்தை பாருங்க. ஆண்டவரே, கெட்டவங்களோட நல்லவங்களையும் சேர்த்து நீங்க அழிச்சிருவீங்களா என்று கேட்கிறார். இல்ல இல்ல, அப்படி நானு செய்ய மாட்டேன். நான் கெட்டவங்களை தான் அழிக்க போறேன், அங்க நீதிமான்களை அழிக்க மாட்டேன். ஆண்டு ஆபிரகாமுடைய வேண்டுதலை பாருங்க. ஆண்டவரே, சோதோம் கொமோரா அந்த ஊர்களில ஒரு ஐம்பது நல்லவங்க இருந்தா அந்த ஊரை நீங்க விட்டுருவீங்களா? ஆண்டவர் பார்க்கிறாரு, சரி விட்டுறேன். அவனோட இரக்கத்தை பாருங்க. ஒன்று சொன்ன ரெண்டு விஷயம் சொன்னேன், பரிந்துரை, அவனுடைய இரக்கம். பரிந்துரை நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதை கேட்கிறாரு. ஆண்டவர் ஆண்டவர் செவி செவிசாய்க்கிறாரு பாருங்க, பார்ப்போம். மன்னிப்பை தர பாருங்க இங்க ஆண்டவர் இங்க. சரிப்பா, சோதோம் கொமோராவில் ஒரு ஐம்பது பேர் நான் நல்லவங்களை பார்த்தேன்னா விட்டுடுறேன் சொல்லிடுறேன். திரும்ப என்ன பண்றாரு அபிரகாமுக்கு? அந்த மக்களை அழிக்க ஆண்டவர் அழிக்க போறாங்களா மனசு தாங்கல அபிரகாமுக்கு. அபிரகாம் கேட்கிறார், ஆண்டவரே ஒரு அஞ்சு பேர் குறைஞ்சாங்கன்னா அந்த இடத்த அழிச்சிரு, நாற்பத்தஞ்சு பேர் அழிச்சிருவீங்களா? ஆண்டவர் சரி அபிரகாம், நாற்பத்தஞ்சு பேரை நான் நல்லவங்களை அங்கே பார்த்தா அதை அழிக்காம விட்டு வந்துடுறேன் சொல்லுவார். அப்படி பாருங்க, நாற்பது முப்பது இன்னும் சொல்லுவாரு, ஆண்டவரே நான் உங்ககிட்ட பேச துணிஞ்சிட்டேன், அதனால தயவு செய்து பொறுத்துக்குங்க, ஒரு இருபது பேர் அங்கதான் விட்டுருவீங்களா? கேட்கிறேன். சரி அபிரகாம், ஆண்டோட இரக்கத்தை பாருங்க, ஆண்டோட இரக்கத்தை பாருங்க பாப்போம். தனக்கு எதிராக அநியாயம் செய்கின்ற ஊர் அழிக்க போறாரு. இங்கே பரிந்துரை ஜெப பரிந்துரை வருகிறது, ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவர் மன்னிக்கிறார் பாருங்க. இங்க நல்லா கவனிங்க, இன்னும் அபிரகாம் விடலை, சொல்ல பண்ற விடுற மாதிரி இல்லை கடவுள், கடவுளை விடுற மாதிரி இல்லை அபிரகாம். ஆண்டவரே ஒரு இருபது பேரை பார்த்தா விட்டுருவீங்களா? இருபது பேரா? சரி சரி அபிரகாம், நான் ஒரு இருபது பேர் அங்கே பார்த்தேன்னா நல்லவங்களை பார்த்தா விட்டுடுறேன். ஆண்டவரே ஒரே ஒரு முறை எனக்கு ஒரு மன்னிப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னது ஒரு முறை எனக்கு என்ன பண்ணுங்க, மன்னிப்பு கொடுங்க, நான் இன்னும் ஒரு முறை பேசிக்கிறேன், நீங்க சினமடைய வேண்டாம் ஆண்டவரே. சரி என்ன அபிரகாம் சொல்லு, அந்த சொல்லு அபிரகாம் சொல்லு, சொல்ல பார்ப்போம், சினமடையாதீங்க, ஒரு தடவை மட்டும், ஒரு தடவை மட்டும். சரி சொல்லு. ஒரு பத்து பேர் அந்த ஊர்ல நல்லவங்களை பார்த்தீங்கன்னா விட்டுருவீங்களா ஆண்டவரே? ஆண்டவருடைய அளவில்லா கிருபை பாருங்க. சரி அபிரகாம் நான் விட்டுடுறேன். சோதோம் கொமோரா நகரத்துல பத்து பேர் நல்லவங்க என் கண்ணுக்கு படட்டும், நான் அழிக்க மாட்டேன், வந்துடுறேன் சொல்றேன். அங்கே சொல்கிறார், ஒரு நபரை கூட அங்க நல்லவர் ஆண்டவர் பார்க்கல. சோதோம் கொமோரா நெருப்பால் அழிவதை அபிரகாம் பார்க்கிறாருங்க. சொல்களே, கடவுள் நமக்காக எந்த அளவுக்கு இறங்கி வர்றாரு பாருங்களேன், எந்த அளவுக்கு இறங்க பாருங்க பார்ப்போம். ஏனென்றால் ஆண்டவர் இந்த திருப்பாடல் வாசி பாருங்க பார்ப்போம், திருப்பாடல் வர வரும், ஆண்டவரே யாம் செய்யும் குற்றத்தை நீர் நினைவில் கொள்வீராக, உமக்கு முன் யார் தான் நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், நீரோ மன்னிப்பு அளிப்பவர். நாங்கெல்லாம் பாவிகள். திருவாசகத்தில் வர வரி வரும் இல்லையா? குற்றம் மாணிக்கவாசகர் சொல்லுவார், குற்றம் புரிதலே எமக்கு இயல்பு, குணமா கொள்ளுதலே உமக்கு இயல்புன்னு சொல்லுவாரு. கடவுளே, குற்றம் புரிதல், பாவம் பண்றது, தப்பு செய்யறது எனக்கு இயல்பு. மனுஷன் இப்பிறவி அப்படிதான் செய்வோம் நாங்க. குற்றம் புரிதலே எமக்கு இயல்பு, குணமா கொள்ளுதலே அதை அதை குணமாக்கி மன்னித்து ஏற்றுக்கொள்வது உமக்கு இயல்புன்னு மாணிக்க வாசகர் சொல்லுவார் திருவாசகத்துல. ஆண்டவருடைய குணமே அதான். நம்முடைய குற்றத்தை எல்லாம் ஆண்டவர் நிறுத்து பார்த்தார்னா அவருக்கு முன் யார் இருக்க முடியும்? இதைத்தான் அற்புதமாக இன்னைக்கு பவுல் சொல்வார் பாருங்க பார்ப்போம். கடவுள் நம் குற்றங்கள் யாவற்றையும் மன்னித்தருளுகிறார்.
கொலோசியர் ரெண்டாம் வசனம் பாருங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபை, அவருடைய குணத்தை பாருங்க பார்ப்போம். சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்முடைய குற்றங்கள் எல்லாத்தையும் மன்னித்தரு மன்னித்தருளுகிறார். நமக்கு எதிராக ஒப்பந்த விதிகளை, கடன் பத்திரத்தை கிழித்து போட்டாராம். ஓ, என் பிள்ளைங்க பாவம், சரி இப்போ என் பிள்ளைங்க தான் தூக்கி. அவருடைய குணத்தை பாருங்க பாப்போம். அதான் நம்முடைய ஆண்டவர். ஆண்டவருடைய பேரிரக்கத்திற்கு அளவே கிடையாது, அளவே கிடையாது. ஏன் அதை எப்படி நாம் பயன்படுத்தணும்? நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு பார்ப்போம். இடைவிடாது ஜெபியுங்கள், மனம் தளராது ஜெபியுங்கள். ஒன்று தேவை இல்லையா? உதாரணம் சொல்ற பாருங்க பார்ப்போம். ஒருத்தர் என்ன பண்றாரு, நல்ல ஒரு அப்பம் கேட்க போறாரு வச்சுக்கோமே. அப்பம் கேட்க போறாரு, அவன் இல்லைன்னு சொல்றான். ராத்திரில வந்து கேட்கன்னு சொல்றான். உட விடுறதுல போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். ஐயோயோ இவன் தொல்லை தாங்கலை, இந்த பிடிச்சி அப்பன்னு கொடுப்பாரான். இன்னொரு இடத்துல ஒரு செய்தி வரும் பாருங்க. ஒரு நீதிபதி நீதி கேட்க ஒரு பெண் போவா, விடாம தொல்லை பண்ணிட்டே இருப்பா. ஐயோ என்ன தொல்லை பண்றாளே இவன் தான் நீதி நீதி வழங்க நீதிபதி வருவார். அதை போல சகோதரர்களே, அபிரகாம் கிணறு இல்லையா, ஐம்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பது, முப்பது, இருபது, பத்து என விடாம அந்த விடாத ஜெபம் நமக்கு மிக முக்கியம் சகோதரர்களே. கெத்செமனே தோட்டத்தில் என்ன பண்ணுவாங்க? சீடர்கள் தூங்குவாங்க, சிலர் தூங்குவாங்க. எப்பா விழித்தது ஜெபிக்க கூடாதா? விழித்து ஜெபிக்க கூடாதா? ஏன் தூங்குறீங்க? அந்த விழிப்பு நமக்கு அவசியம் சகோதரர்களே. கடைசி பாருங்க, விடாமல் கேளுங்க, ஆண்டவர் கொடுப்பார். அதே சமயம் ஆண்டவர் நமக்கு மன்னிப்பு கொடுக்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நாம் மனம் மாறாமல் இருந்தால் அது எந்த வகையில நியாயமாக யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நல்ல உதாரணமான ஒரு ஒரு ஓமை ஆண்டவர் சொல்லுவார், பைபிள் சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். திருமண விருந்து ஓமை. ஒரு அரசனை பண்ணுவார், திருமண விருந்துக்கு எல்லாம் கூப்பிடுவார். தன்னுடைய யாரெல்லாம் மெயின் ஆளெல்லாம் கூப்பிடுவார். ஒரு யாரும் வர மாட்டாங்க. அப்புறம் பண்ணுவார், தன்னுடைய ஆட்கள்லாம் அனுப்பிச்சு போங்க, ஓட்டு ஓரம் அவன் எல்லாரும் இழுத்துருவாங்க போங்க, எல்லாரும் கூட்டின்னு வருவார். எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பந்தி விருந்துக்கு போவாங்க. யாருக்கெல்லாம் திருமண ஆடை இல்லையோ அவங்களாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அந்த அரசன் சொல்லுவார். நமக்கெல்லாம் மேலோட்டமா தெரியும், என்ன அந்த அரசன் அவன் தான் தான் எங்க இருக்கிறவங்க ரோட்ல போற பிச்சைக்காரன் அவன் எல்லாரும் பிடிச்சி கூட்டின்னு சொன்னான். எல்லாரும் திருமண ஆடை இருக்குமா இருக்குமா? இந்த அரசனுக்கு என்ன இந்த மாதிரி இந்த ஓமையை விளக்கம் தெரியாம நம்ம இப்படி புரிஞ்சுக்குவோம். நம்ம அற்புதமான ஓமை. ரோம், அதாவது இஸ்ரேல் மக்களுடைய அந்த கலாச்சாரப்படி அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த திருமண விருந்துக்கு போற போற வாயில்ல தோல் தூக்கி சொன்னா ஸ்டோல் சொல்ற பாருங்க, ஃபாதர் போட்டு போக பாருங்க ஸ்டோல், அது வச்சிருப்பாங்களாம். அங்கே ஒரு பட்டாடை மாதிரி வச்சுக்கலாம், உட்காந்து துண்டு வச்சுங்க வச்சிருப்பாங்களாம். வசதியற்றவர்கள் திருமணத்திற்கு ஒரு அலங்கார ஆடைகள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த இதை எடுத்து போட்டுட்டு போவாங்க. இது ரோ இது வந்து இஸ்ராயல் மக்கள் யூதருடைய பாரம்பரியமா அது. அவங்களும் எதுக்குங்க நம்ம நம்ம ஊர் திருமணத்தை வச்சுக்கோமே, ஒரு நல்ல காரியம் வச்சுக்கோங்க. வாசல்னா இப்போ சொல்லுங்க, பன்னீர் வைப்போம், கல்கண்டு வைப்போம், சந்தனம் வைப்போம், பூ வைப்போம். அங்கே மங்களகரமான விஷயத்துக்கு போறீங்க, தலையில பூ ஒரு பூ எடுத்து தலையில வச்சுட்டு போகலாம். அங்கே வச்சிருப்பாங்க, மனவீட்டார் அங்கே வச்சிருப்பாங்க. அங்கே பன்னீர் நீ வாசனை தருவீங்க பூசாம ஒரு மாதிரி பன்னீர் அதை தெளிச்சிட்டு போங்க. சந்தனத்தை கையில வாசனையாக பூசிட்டு போங்க, வாசனை போல வச்சிருப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ண உள்ளனாங்க போகலாம். இதே போலத்தான் யூத மரபிலும் இப்படி வச்சிருப்பாங்க. சிலர் என்ன பண்றாங்க, விருந்துக்கு போனா போதும் திப்பு திப்பு திப்புன்னு உள்ள ஓடனா அது திருமணம் விட்டு அவமதிக்கிற மாதிரி கிடையாது. என்னத்தான் நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நான் தான் வர சொன்னேன் உங்களை நான். ஆனால் என்னை மதிச்சு ஒரு சின்ன ஒரு அலங்காரம் செஞ்சு கூடாதா? இதை அரசன் எதிர்பார்ப்பது தவறா? யோசிச்சு பாருங்க. கடவுள் மன்னிக்கிறார், நாம மனமாற்றம் அடைய கொஞ்சமாவது நம்ம அதுக்கு வருத்தப்பட மன வருத்தப்பட தேவையில்லையா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுள் மன்னிப்பவர் தான், அவர் மன்னிப்புக்கு அளவே கிடையாது, மன்னிப்புக்கு அளவே கிடையாது. தோமினிக் சாமி சொல்லுவார், கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவார். கடவுள் அனைத்தையும் மன்னிக்கிறார். அவர் மன்னிப்பதால் நம்ம அவர் நம்ம ஏமாத்தலாமா ஏய்க்கலாமா? யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. ஆண்டவர் மன்னிக்கிறாரு, கொஞ்சம் ஆயத்தனம், கொஞ்சம் மன வருத்தம் நமக்கு தேவையா இல்லையா? இன்றைக்கு அதான் இன்றைக்கு மூன்று விஷயங்களை நம்ம தியானித்திருக்கிறோம் நாம. ஒன்று பரிந்துரை ஜெபம், இரண்டாவது ஆண்டவருடைய மன்னிப்பு, மூன்றாவது அந்த மன்னிப்பை நாம் பெற கொஞ்சமாவது முயற்சி மனமாற்றம். இந்த மூன்றையும் இன்றைக்கு தாய் திருச்சபை நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, பரிந்துரை ஜெபம் செய்யுங்க. எல்லாரையும் பார்ப்பீங்க, சில பேர் சொல்லுவாங்க, அந்த பிரதர் வேண்டிங்க பிரதர் சொல்லுவாங்க. அவங்க வேணும் ஒரு திருப்பலிக்கு போறீங்க, எழுந்தேற்றம் அவங்க மனசுல நினச்சிக்கங்க, ஐயா அந்த குடும்பத்தை பார்த்து நினச்சிக்கங்க, நிச்சயமாக அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு போய் சேரும். இரண்டாவது, ஆண்டவருடைய இரக்கத்தை உணர்ந்து பாருங்க. மூன்றாவது, ஆண்டவர் மன்னிக்கிறாரு, அந்த மன்னிப்புக்கு ஏற்ப சிறு மனமாற்றம் நம்ம அடையணும். ஸோ சகோதரர்களே, இந்த மூன்றையும் நாம் கொண்டிருந்தால் நாம் இறைவனுடைய ஆசையை குறைவின்றி நிறைவாக பெறலாம். சந்திப்போம்.